அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Surya Collections YouTube channel. தொடர்ந்து ஆதரவை தெரிவிக்கலாம். மேலும் பொது அறிவு என்ற தலைப்பில் பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஸோ TNPSC குரூப் ஃபோருக்கான தேர்வுக்கான தேதி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எண்ணற்ற பேர் வந்து தமிழகத்தில் பற்றி மட்டுமல்லாமல் ஸோ வெளி மாநிலங்களிலும் தேர்வுக்காக தயாராகி கொண்டிருக்கின்ற வேளையில் ஸோ பொது அறிவு என்ற தலைப்பில் ஒரு சில வினாக்களை பற்றி நம்ம பதிவிடப் போகின்றோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கவனிங்க. ஸோ பொது அறிவு என்ற தலைப்பில் தமிழகத்தின் சிறப்பு பெயர் பெற்ற இடங்கள், தமிழகத்தில் மிக முக்கியமாக கருதப்படுகின்ற சிறப்பு பெயர் பெற்ற இடங்கள் பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஸோ முதலாவதாக தென்னிந்தியாவின் கலாச்சார நுழைவாயில் என்று அழைக்கப்படும் இடம் பார்த்தீங்கன்னாக்கா சென்னை. அடுத்ததாக தமிழ்நாட்டின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் இடம் சென்னை. ஸோ மூன்றாவதாக பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டின் நுழைவாயில், நல்லா கவனிச்சிங்க, கலாச்சார நுழைவாயில்னு கேட்டாங்கனாக்கா சென்னை. தமிழ்நாட்டினுடைய நுழைவாயில்னு கேட்டாக்கா தூத்துக்குடி. ஸோ அடுத்ததாக நான்காவது வினா பார்க்கலாம். தமிழ்நாட்டினுடைய மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவது கோயம்புத்தூர். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் ஊர் தஞ்சாவூர். இப்போ நான்காவது வினா பாருங்கள். தமிழ்நாட்டினுடைய மான்செஸ்டர் கோயம்புத்தூர்னு சொன்னாங்க, கோவைன்னு சொல்லலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் தஞ்சை, தஞ்சாவூர். அடுத்தது பாருங்கள், தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படுவது திண்டுக்கல். அடுத்து ஏழாவது, தமிழ்நாட்டினுடைய ஹாலிவுட் கோடம்பாக்கம். அடுத்து எட்டாவது வினா பார்க்கலாம். தமிழ்நாட்டினுடைய குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படுவது எதுனாக்கா சிவகாசி. ஸோ அடுத்த வினா பார்க்கலாம். தமிழ்நாட்டினுடைய புனித பூமி ராமநாதபுரம். தமிழ்நாட்டின் சமய நல்லிணக்க பூமி என்று அழைக்கப்படுவது நாகப்பட்டினம். ஸோ அடுத்தது தமிழ்நாட்டினுடைய இயற்கை பூமி என்று அழைக்கப்படுவது தேனி. அடுத்து பாருங்க, பன்னிரெண்டாவது வினா, தமிழ்நாட்டின் சரித்திரம் உறையும் பூமி சிவகங்கை. தமிழ்நாட்டினுடைய நெசவாளர் இல்லம் என்று அழைக்கப்படுவது கரூர்.
தமிழ்நாட்டின் ஏரி மாவட்டம் என்று அழைக்கப்படுவது காஞ்சிபுரம். ஸோ நம்ம அருகில் இருக்க ஊர்கள் மட்டுமல்லாமல் வெளியூர்களும் தெரிந்தது மிக மிக அவசியமானதும் கூட. தமிழ்நாட்டின் கோழிப்பண்ணை மாவட்டம் என்று அழைக்கப்படுவது நாமக்கல். தென்னிந்தியாவின் காசி என்று அழைக்கப்படுவது ராமேஸ்வரம். ஸோ அடுத்ததாக மலை வாழிடங்களில் ராணி என்று அழைக்கப்படுவது ஊட்டி. மலைகளின் ராணி என்று அழைக்கப்படுவது ஊட்டி. நல்லா கவனிச்சுன்னா தெரியும். மலைகளின் வாழிடங்களில் ராணின்னு சொன்னாலும் ஊட்டி தான், மலைகளின் ராணின்னு சொன்னாலும் ஊட்டி தான். அப்போ மலைகள் பொறுத்தவரை ராணின்ற பேர் மென்ஷன் பண்ணாலே ஊட்டி தான் சொல்லலாம். சரிங்களா? ஸோ அடுத்தது பாருங்கள், மலை வாழிடங்கள் இளவரசினாக்க கொடைக்கானல். மலைகளின் இளவரசின்னு சொல்லும் பொழுது வால்பாறை. ஸோ இந்த வீடியோ பார்த்தோமைக்கு நன்றி. மீண்டும் நாளை ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களது விடைபெறுவது இந்த Surya Collections. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மாணவர்களே.